அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய தோட்டத்து வீடு சிறுகதையின் தொடர்ச்சி. தங்கச்சி தங்கச்சி என்று உரத்து கூவி தமது வருகையை அறிவித்துவிட்டு கால் செருப்புகளை வெளி தாழ்வாரத்து ஓரத்தில் விட்டார் வேலுச்சாமி. வெளியே எட்டி பார்த்த செந்தில், வாங்க மாமா என்றவன் வேகமாக தன் அறைக்குள் சென்று புகுந்து கொண்டான். தங்கச்சி, கலா சொல்லுச்சி, என்ன இது புது குழப்பம் என்றவர் கூடத்து பெஞ்சு மீது சமணமிட்டு அமர்ந்து கொண்டார். கனகம் முதல் நாள் முழுவதும் மகனுடன் வாதிட்டு போராடியதால் தொண்டை அடைத்து போய் விட்டிருந்தாள். இரவு முழுவதும் அழுததன் பலன் கண்ணும் முகமும் உப்பி போயிருந்தன. யார் இப்படி வேப்பிலையை அடிச்சது? மாமா கேட்டார் கோபத்துடன். வேப்பிலையை அடிக்கிறவன் அடிச்சா இவன் புத்தி எங்கே போயிற்று? இருக்கிறத விட்டுவிட்டு பறக்கிறத பிடிக்கணும்னு அலையிறான். நீங்களாச்சும் சொல்லுங்க அண்ணாச்சி. கனகம் துயரத்துடன் அரற்றினாள். அறைக்குள் மறைந்து கொண்டு கட்டிலின் மீது கோபத்துடன் குப்புற படுத்திருந்தவன் மனதில் முதல் நாள் சம்பவம் நினைப்புக்கு வந்தது. சுட சுட கீரை குழம்பு அம்மா தட்டில் ஊற்றியதும் அவன் நிமிர்ந்து பார்த்தான். என்ன பாக்குற? நம்ம தோட்டத்து கீரை காசு கொடுத்தாலும் கிடைக்காது புன்னகைத்தாள். அவனுக்கு விஷயத்தை எப்படி ஆரம்பிப்பது என்ற திகைப்பு. அதுக்கில்லம்மா, எத்தனை நாளைக்கு இப்படி நீங்க ஒழிச்சுக்கிட்டு இருப்பீங்க என்று மெல்ல ஆரம்பித்தான். அம்மா கலுக்கென்று நகைத்தாள். புரியுது, சீக்கிரம் முகூர்த்தம் பார்க்க சொல்ற, மாமா கிட்ட சொல்லிடுறேன். ஐயோ அதுக்கு இல்லம்மா, நான் சொல்ல வந்ததே வேற. அவள் வியப்புடன் அவனை பார்த்தாள். சகுந்தலாவா கட்டி கொடுக்கணும், அதுக்கு மூக்குத்தி திருகாணி கூட நம்ம கிட்ட இல்லை. எதுக்கும் நீ கவலைப்படாதப்பா, என் 3 சரம் சங்கச்சங்கிலி 12 பவுன் தேரும், அது நம்ம பீரோவில் தூங்குது, தங்கச்சி கல்யாணத்துக்கு எடுத்துட்டா போதும். இந்த அம்மா எல்லா வித பதிலையும் தயாராக வைத்திருக்கிறாளே. குழப்பத்துடன் அவன் மீண்டும் துவங்கினான். நேத்து சுந்தரத்துக்கிட்ட பேசினேன், துபாயில நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்குமா, 2 வருஷத்துல சம்பாதிச்சு குவிச்சிடலாம்னு சொன்னான். கனகத்தின் முகம் இறுகியது. எனக்கு சம்மதம் இல்லப்பா. என்னம்மா இது, வழியே வர்ற சீதேவியே, இது நமக்கெல்லாம் ஒத்து வராது செந்தில். உங்க அப்பா இல்லாத குடும்பம், நானும் சகுந்தலாவும் தான். அண்ணன் உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் செய்வார். கலாவதி வேற உனக்காக காத்துக்கிட்டு நிக்கிறா. இந்த சமயம் நீ ஊரை விட்டு போக நான் ஒப்புக்கிட்டாலும் அவங்க ஒப்புக்கிட மாட்டாங்க அழுத்தமாக கூறினாள் அவள். தட்டில் இருந்த சோற்றை அலைந்தபடியே மௌனம் சாதித்தான் செந்தில். பணம் சம்பாதித்து வசதியாக வாழ்வதற்கு அம்மா ஏன் குறுக்கே நிற்கிறாள்? அவளுக்கு என்ன குறை இருக்கக்கூடும்? மோர் ஊத்தவா? உரிமையுடன் அதட்டினாள் கனகம். திடுக்கிட்டு நிமிர்ந்தவன் அம்மாவின் கண்களில் பளிச்சிட்ட நீரை கண்டு ஒரு வினாடி கலங்கி போனான். செந்தில், எதுக்கும் நீ தயங்காத. இது மாதிரி விஷயங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க 1000 முட்டுக்கட்டை போடுவாங்க. நீ துணிச்சலா முடிவெடு. நாளைக்கு நீ காசும் பணமுமா திரும்பி வரும்போது உனக்கு பிரமாதமான வரவேற்பு கொடுப்பாங்க அதே ஆளுங்க. சுந்தரம் கூறி வைத்தது அவன் காதுகளில் ஒலித்து கொண்டே இருந்தது. அம்மா அழுது புலம்பினாலும் மனம் இறங்கக்கூடாது, எப்படியாவது புறப்பட்டு போய்விட வேண்டும். அவன் மேற்கொண்டு பேசாமல் எழுந்து விட்டான். அதன் எதிரொலிதான் மாமாவின் வருகையாக இருக்குமா?
என்னப்பா செந்தில், உள்ளே போய் படுத்து விட்டாயா? மாமாவின் உரத்த குரல் அவனை உசுப்பியது. வேண்டா வெறுப்புடன் எழுந்தவன் உடைகளை சரி செய்தபடி வெளியே வந்தான். சும்மா தான் படுத்திருந்தேன். படுத்துக்கிட்டு கிடந்தா எப்படி? நிலத்துப்பட்ட சமாசாரம் விசாரிக்க வேண்டாமா? கடன் பாக்கி நிலவரம் என்னன்னு பார்க்க வேணும். மாமா கண்டிப்புடன் கூறியதும் அவனுக்கு எரிச்சல் தலை தூக்கியது. முதல்ல இந்த தோட்டத்தை விட்ட மீட்க வழி செய்யணும், அதுக்கே வழி இல்லை முணுமுணுத்தான். உங்க அப்பா காலத்துல தோட்டத்து வீட்டு கணபதினா ஊரே பேர் சொல்லும். இப்ப உலகமே சொல்லும் எத்தனை கடன். அதை மீட்டு வகை செய்ய நீ தான் இருக்கியே. அதுக்கு தான் மாமா நான் துபாய்க்கு போறேன்னு சொன்னேன். அம்மா கூடாதுங்கிறாங்க சீறினான் அவன். போகலாம், ஆனா அதுக்கும் ஒரு தகுதி படிப்பு எல்லாம் வேணும். மாமாவை கோபத்துடன் முறைத்து பார்த்தான் அவன். ரோடு போடுறதுக்கும் சித்தாள் வேலைக்கும் நீ போக வேணாம். மாமாவின் குரலில் அழுத்தம். வேணும்னா மறுபடியும் படிச்சுக்கோ. உன் தகுதிக்கு ஏத்த பெரிய வேலையா மகராசனா போ. நாங்க வேணாங்கள, ஆனா இப்ப உடனடியா வீட்டு சிக்கலை தீர்க்க வழிபாரு. சகுந்தலா படிப்பு முடியட்டும், அதுக்கும் அப்புறம் கலாவதி கழுத்துல ஒரு தாலி கட்டிட்டு புறப்படுற வழி பார்க்கணும். அப்புறம் ஆத்திரப்பட்டு பிரயோசனம் இல்லை செந்தில். உங்க அம்மா கை வளையல் அட்டிகை எல்லாத்தையும் கொடுத்துதான் கடன் கொஞ்சமாவது அடைஞ்சிருக்குது. நினைப்பு வச்சுக்கொள்ளு. மாமாவின் மிரட்டலான வார்த்தைகள் அவனை சினம் கொள்ளச் செய்தன. என்ன தெரியும் இந்த கிராமத்து கிழவருக்கு? கொட்டிலில் நிற்கிற மாட்டை பால் கறக்க தெரியும், வயல் வரப்பு பற்றி விவரம் தெரியும், வேற என்ன தெரியும்? பெருசா பேச வந்துட்டாரு. மனதினுள் முணுமுணுத்து கொண்டவன் முகத்தை தாழ்த்தி கொண்டான். சகுந்தலா ஒருத்தி தான் அவனுக்கு ஆதரவு தந்தவள். அவங்கெல்லாம் அப்படித்தான் சொல்லிக்கிட்டே கிடப்பாங்க. நீங்க பாட்டுக்கு புறப்பட்டு போங்க அண்ணா. சுந்தர அண்ணன் வீட்டில் மட்டும் டிவி, வீடியோ, டேப் ரிகார்டர் இருக்குது, நமக்கு வேணாமா என்றாள் ஆத்திரமாக. தங்கச்சி சின்ன பெண்தான் என்றாலும் அவளது ஆசைகளும் நியாயமானவைதானே. இந்த ஊரில் இருந்து விட்டால் மட்டும் அவன் ஆயுள் முழுவதும் உழைத்தால் கூட இந்த வசதிகள் வந்து விடுமா என்ன? கலாவதி எதிர்கட்சி. எதுக்காகத்தான் உங்களுக்கு வெளியூர்ல வேலை? நாம ஒரே குடும்பமா இருக்கோம், பாடுபட்டு உழைச்சா ஏன் வசதியா வாழ முடியாது? சுந்தரத்தோட பகட்டான பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க பேசக்கூடாது. அவனிடம் கெஞ்சினாள், மிரட்டினாள். என்னை பிரிந்து எதுக்காக போறீங்க என்று கெஞ்சியும் பலனில்லை. அவன் மனம் கல்லாக இருந்தது. சுந்தரத்தின் சுகபோகங்கள் அவனுக்கு தூரத்து பச்சையாக தெரிந்தன. அவன் துபாய் பயணத்திற்கு தயாராகிவிட்டிருந்தான். அழுது அழுது அம்மா ஓய்ந்து போய்விடுவாள். மாமனின் கண்ணில் மண்ணை தூவிட்டு புறப்பட்டு போய்விடுவதுதான் நல்லது. மனதினுள் முடிவெடுத்தவன் மாமாவை உறுத்து பார்த்தான். எதுக்கு அப்படி முழிக்கிற? உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். அடுத்த வாரம் என் கூட டவுன் பக்கம் வா. எனக்கு தெரிஞ்சவர் பெரிய உர கம்பெனி வச்சிருக்கார். உனக்கு நல்ல வேலை போட்டு தருவாரு. என்ன சொல்ற? அதட்டலாக கேட்டார் அவர். இப்போதைக்கு இவரிடம் தலையாட்டுவது நல்லது. அவன் சம்மதம் தெரிவித்ததும் கனகம் நிம்மதியாக மூச்செறிந்தாள். ஆனால் புயலுக்கு முன் ஏற்படும் அமைதி என்று அவளுக்கு தெரிய நியாயமில்லை.
சுந்தரத்தை அடிக்கடி சந்தித்தான். மத்திய கிழக்கு நாடுகளின் சொர்க்கபோக வாழ்க்கை, அங்கே இரண்டு கைகளாலும் வாரிக்கொண்டு வரக்கூடிய வசதிகள் இத்தியாதி கனவுகளில் அவன் மிதந்து கொண்டிருந்தான். நாம தானப்பா வேலையில் பாரபட்ச பாராட்டுறோம். அங்கே சீனா, பாகிஸ்தான், கொரியா, சிலோனு எத்தனை நாட்டு மக்கள் வராங்க தெரியுமா? அவங்க எந்த வேலையானாலும் செய்ய தயாரா இருக்காங்க. ஒரு கூடாரத்துக்குள்ள 4-5 பேர் வச்சுக்கிட்டு பணத்தை மிச்சம் பிடிச்சு ஊருக்கு அனுப்புறாங்க. அதையெல்லாம் நீ பார்த்தா உன் மனசே மாறி போகும். செந்தில், வேலைன்னா வந்துட்டா உயர்வு தாழ்வு பார்த்தா பணம் வந்துடுமா முடுக்கி விட்டான். அன்று இரவு முழுவதும் செந்தில் கனவுலகில் மிதந்து கொண்டிருந்தான். கோர்ட்டும் ஷூட்டுமாக பளபளப்பான சூட்கேசுடன் விமானத்தில் வந்திறங்கும் செந்தில், வீடு முழுவதும் அயல் நாட்டு பொருட்களை வாரி இறைக்கும் செந்தில், கார், பங்களா என சகல வசதிகளோடு வாழும் செந்தில். அவன் மனதில் விஸ்வரூபமாக வேர்விட்டு வளர்ந்திருந்தது அந்த ஆசை. சுந்தரம் ஊருக்கு புறப்படும் முன் அவனை பார்க்க வந்திருந்தான். நான் போயிட்டு வரேன் அத்தை, பிறகு பார்க்கிறேன் உங்களை கனகத்திடம் சொல்லிக் கொண்டான். அடுத்த வாட்டியாவது எங்களுக்கு கல்யாண சாப்பாடு போடுப்பா என்றாள் கனகம் வேடிக்கையாக. சுந்தரத்தின் வீடு வரை வந்து வழி அனுப்பிய செந்திலிடம், ஞாபகம் வச்சுக்க, நான் அட்ரஸ் கொடுத்துட்டு போறேன், அதை கவனமா வச்சுக்கொள். பம்பாயில இவர் பெரிய ஏஜென்ட், இவர் மூலமா தான் நான் வேலைக்கு போனேன். எல்லாம் தயாரா இருக்கணும், புரியுதா? கண்களை சிமிட்டினான். எல்லாம் என்பதில் வெறும் விண்ணப்பம் மட்டும் இல்லை என்பது அவனுக்கு புரிந்துதான் இருந்தது. இவ்வளவு பெரிய தொகையை அவரை நம்பி எப்படி கொடுக்கிறது? தயக்கமாக கேட்டான். ஏனெனில் பத்திரிகையில் இது போல வேலை வாய்ப்பு தருவதாக ஏஜென்ட்டுகள் பணத்தை வாங்கி ஏப்பமிட்ட செய்தி அவனுக்கும் தெரிந்திருந்தது. அதுபோல ஏமாற்றுக்காரர் இல்லை, உனக்கு வேலை வாங்கி தருகிறாங்களே, எத்தனை சிரமம் எடுத்துக்கிறாங்க, அதனாலதான் அவங்களுக்கு இது ஒரு சிறு அன்பளிப்பு. அன்பளிப்பா, லஞ்சமா? மனதில் நினைத்த செந்தில் மௌனம் சாதித்தான். சுந்தரம் எழுதி கொடுத்த கடிதத்தையும் விலாசத்தையும் கவனமா சட்டப்பைக்குள்ள வைத்துக் கொண்டான். அன்று இரவு முழுவதும் அவன் மனதினுள் ஏதேதோ நினைப்புகள், திட்டங்கள். மறுநாள் அதிகாலையில் அவசரமாக எழுந்தவன் பீரோவை திறந்து அம்மாவின் நகைப்பெட்டி அருகில் சுந்தரத்தின் கடிதத்தை பத்திரப்படுத்தினான். பூனை போல பீரோவை பூட்டிவிட்டு மெல்ல நகர்ந்தான். அடுத்த சில நாட்கள் அவன் எப்பொழுதும் போல நடமாடினான். மாமா சொன்னவற்றுக்கு தலை சாய்த்தான். கலாவதியுடன் வழக்கம் போல் கிண்டலும் கும்மாளமுமாய் பேசினான். தங்கச்சி சகுந்தலாவையும் கேலி செய்தான். கனகம் அவனை முழுவதுமாக நம்பிவிட்டிருந்தாள். அண்ணாச்சி, நீங்க சொன்ன பிறகுதான் பையன் தணிஞ்சு போயிருக்கான். அவனை ஏதேனும் வேலையில சேர்த்துடணும். பிறகு கால் கட்டு போட்டுவிட்டா ஒரு இடத்துக்கும் அசைய மாட்டான். கலாவதியும் சகுந்தலாவும் வழக்கம் போல பூத்தையல் வேலைகளிலும் சமையல் குறிப்புகளிலும் நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருந்தனர். செந்திலிடம் அந்த வார இறுதிக்குள் பக்கத்து டவுனில் உள்ள உர கம்பெனி முதலாளியை பார்க்க வேண்டும் என்று மாமா குறிப்பிட்டிருந்தார். செந்திலின் மனதில் 10,000 ரூபாய் பெரிய பிரச்சனையாக குடைய ஆரம்பித்தது. மறுநாள், அதற்கு அடுத்த நாள், நாட்கள் பறந்தன. அன்று வெள்ளிக்கிழமை. அம்மாவும் சகுந்தலாவும் சிவன் கோயிலுக்கு போயிருந்தனர். வீட்டில் தன்னந்தனியாக இருந்த செந்திலின் மனதில் சாத்தான் புகுந்து கொண்டிருந்தது. 10,000 கொடுத்தா 10 லட்சம் சம்பாதிக்கலாமே, கையில் காசு இல்லாட்டி என்ன, அம்மாவோட சங்கிலி ஆபத்துக்கு உதவுமே.
அப்ப தங்கச்சி கல்யாணம் அதனால் நின்னுடுமோ? இது போல பவுனு பவுனா பிஸ்கட் தங்கமா கொண்டு வந்து குவிச்சிட்டா போகுது. மனதை அடக்கினான். கோயிலில் இருந்து திரும்பிய அம்மா பிரசாதத்தை அவனிடம் நீட்டியபடி, மாமா நாளைக்கு காலையில் உன்னை டவுனுக்கு கூட்டி போறதா சொல்ல சொன்னார், தயாரா இருக்க சொன்னார் என்றாள். நெற்றியில் திருநீற்றை பூசிக்கொண்டு காதில் பூவை வைத்துக் கொண்டவனுக்கு சிரிப்பு வந்தது. அம்மாவின் இல்லை, மாமாவின் காதில் அவன்தான் பூ வைக்கப் போகிறான். இரவு சாப்பாட்டின் பொழுது அம்மா மீண்டும் கேட்டாள், காலையில் முதல் டவுன் பஸ்ஸுக்கு புறப்பட்டு போகணும், நேரத்தோட படுக்கப்போ, மறந்துட மாட்டியே? மறக்கவே மாட்டேம்மா. நல்ல பிள்ளையாக அவன் கூறியதும் கனகத்திற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. இரவு வீடே தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தது. தன் அறையிலிருந்து மெல்ல வெளியே வந்த செந்தில் மெதுவாக கூடத்தில் படுத்திருந்த அம்மாவின் அருகில் எட்டி பார்த்தான். கனகம் ஆழ்ந்த துயிலில் இருந்தாள். அருகில் படுத்திருந்த சகுந்தலா ஆனந்த உறக்கத்தில் இருந்தாள். அம்மாவின் தலையணை கடியில் இருந்த சாவிக்கொத்தை ஓசைப்படாமல் எடுத்தவன் உள்ளத்தில் வேதனை. சொந்த வீட்டிலேயே திருடனைப் போல, ச்சே, என்ன கேவலமான நிலைமை. மனம் கூசியவனாய் ஒரு கணம் தயங்கினான். மறுகணம் அவனது உணர்வுகள் விழித்து கொண்டன. அரை நிமிடம் தாமதித்தாலும் அவனது எதிர்காலம் பாழாகி போய்விடும். மாமா அவனை தரதரவென இழுத்து போகாத குறையாக பக்கத்து டவுனில் உள்ள ஒரு கம்பெனியில் பிடித்து தள்ளுவார். கிராமம் கிராமமாக அவன் அலைந்து திரிந்து வியாபாரம் செய்ய வேண்டியிருக்கும். மீண்டும் கிராமம், சூழ்நிலை, கிராம வாசனை. நினைப்பை உதறிவிட்டு அடிமேல் அடி வைத்து பீரோவின் அருகில் சென்றான். பீரோவை மெல்ல திறந்து அம்மாவின் நகைப்பெட்டியை திறந்தான். 3 சரம் சங்கிலி கொத்தை லாவகமாய் எடுத்த பொழுது நெஞ்சு திக் திக்கென்றே அடித்து கொண்டது. மெதுவாக அருகில் வைத்திருந்த சுந்தரத்தின் கடிதத்தையும் எடுத்துக்கொண்டான். அவனுக்கு தேவையான மாற்றுடைகள் எல்லாவற்றையும் தயார் செய்து வைத்துக்கொண்டு மீண்டும் பீரோவை பூட்டி சாவி கொத்தை அம்மாவின் தலையணைக்கடியில் போட்டபோது விரல்கள் நடுங்கின. அவனது மூச்சு காற்றே மிக பலமாக அவனுக்கு கேட்டது. முற்றத்தில் வீசிக்கொண்டிருந்த முழு நிலவின் ஒளி கூடத்து தாழ்வாரத்திலும் ஒளிபரப்பிக் கொண்டிருந்தது. அறைக்குள் சென்றவன் தோல் பையை எடுத்து வந்து வேகமாக துணிகளை அடைத்தான். அவனுடைய பற்பசை, பிரஷ், சோப்பு என்று ஒன்றையும் விட்டு வைக்காமல் எடுத்துக்கொண்டிருந்தான். அம்மாவின் சங்கிலியை ஒரு கைக்குட்டையில் முடிந்து பையுக்குள் பத்திரப்படுத்தினான். வாசற் கதவில் மெல்ல தாழ்பாலை நீக்கினான். அம்மாவின் முகம் நிலா வெளிச்சத்தில் தெளிந்தபோது ஒரு வினாடி மனம் வேதளித்து நின்றான். தெருநாய் ஒன்று எங்கோ ஊளையிட்டது. இனி பின்ஜாம இருட்டில் புறப்பட்டு போனால்தான் அவன் முதல் பஸ்ஸை பிடித்து திருச்சியில் இருந்து சென்னை செல்லும் ரயிலை பிடிக்க முடியும். பிறகு மீண்டும் பம்பாய் செல்லும் வரை அவனுக்கு நிம்மதி இருக்கப் போவதில்லை. செந்தில் வேகமாக கதவை மூடிவிட்டு தெருவில் இறங்கினான். வெள்ளி நிலவு கள்ளமில்லாத குழந்தையைப் போல் வெள்ளை சிரிப்பு சிரித்தது. தெருக்களை தாண்டி வயல் வரப்புகளின் வழியே விரைந்து நடந்தான். கையில் இருந்த கடிகாரத்தை கட்ட மறந்து போனது அப்பொழுதுதான் நினைப்புக்கு வந்தது. ஆனால் அதற்காக வீடு திரும்புவது ஆபத்து. எட்டி நடை போட்டவனின் மனம் பக் பக் என்று அடித்து கொண்டது. தாராளமாக மூச்சு வாங்கியபடி பிரதான சாலைக்கு அவனுக்கு வந்து நின்றபோது தூங்கி ஆடியபடி முதல் பஸ் வந்து நின்றது. பாய்ந்து ஏறிக்கொண்டவன் ஒரு ஓரமாக பார்த்து அமர்ந்த பிறகுதான் அப்பாடா என்ற உணர்வு அவனுக்கு ஏற்பட்டது. டிக்கெட்டுக்கு பணத்தை கொடுத்துவிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தான். சேலம் திருச்சி செல்லும் பஸ் அது. பயணிகள் அதிகமாக இல்லை. அத்துடன் தெரிந்த முகங்களும் இல்லை. ஆறுதலுடன் ஆசனத்தின் முதுகில் சாய்ந்தான் செந்தில். பொழுது விடுவதற்குள் அவன் சென்னை செல்லும் ரயிலில் ஏறிவிடுவான். அம்மாவும் தங்கையும் அவனை காணாது தேடிக்கொண்டிருப்பார்களா? இருக்காது. எங்கேயாவது வெளியே புறப்பட்டு போயிருப்பான் என்றுதான் அம்மா எண்ணி இருப்பாள். நேரம் ஆக ஆக சந்தேகமும் கவலையும் ஏற்படும். அம்மாவுடைய சங்கிலியை பற்றி சந்தேகம் உடனடியாக ஏற்படாது. ஏனோ அவன் மனதில் காரணமற்றதொரு சஞ்சலம் நெருடியது. தோல் பைக்குள் கையை விட்டு பார்த்தவன் கையில் கைக்குட்டை முடிச்சு உறுத்தியது. எதற்காக கலவரம் அடைய வேண்டும்? இதே போல 10 மடங்கு அம்மாவுக்கு செய்ய போகிறோம். தனக்குத்தானே சமாதானப்படுத்தியவனாய் வெளிப்பக்கம் உற்று பார்த்தான். வெளியே தெரிந்த இருள் அவனை பூதகரமாக பயமுறுத்தியது.